திருச்சியில தொடங்கின எல்லாமே திருப்பு முனையா அமையும்னு சொல்லுவாங்க.
Thalapathy Vijay அவர்கள் தமிழ்நாடு சுற்றுப்பயணத்தை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காரு. மக்கள் பயணம்னே இதை சொல்லலாம். நம்ம கடைசி வீடியோவில் இரண்டாவது மாநில மாநாடு அது முடிஞ்சப்போ அரசியல் ஆய்வாளர்கள் Vijay பற்றி என்னென்ன விமர்சனங்கள் வச்சாங்க, அதுக்கு இவரோட பதில் இல்லை இவரோட செயல் எப்படி இருந்ததுங்கிறத பற்றி பார்த்தோம். இன்னைக்கு இந்த சுற்றுப்பயணத்தோட இம்பேக்ட் எப்படி இருக்க போகுது,
லைக் அறிஞர் அண்ணா அவர்கள் முத முதல்ல தேர்தல்ல நிக்கணும்னு நினைச்சதே திருச்சியில தான். நான் சொல்றது நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல. அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய முதல் மாநில மாநாட்டை நடத்துனதும் திருச்சியில தான்.
past, present and future, T V K as a party and Vijay as a leader எப்படி க்ரோ ஆயிருக்காரு,
Vijay ஃபேக்டர் தமிழ்நாடு எலெக்ஷனில் இருபத்தி ஆறில் the major factor.
இவருக்கு மட்டும் ஏங்க இத்தனை தடைகள் வருது?
ஒரு கட்சி தலைவனா ஜனநாயக முறைப்படி என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க?
தமிழ்நாட்டில் யாரையா பார்த்து திமுக கவலைப்படுது, பயப்படுதுன்னா அது Vijay தான்.
என்ன பயமா இருக்கா? இனிமே தான் பயங்கரமா இருக்கும்.
மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் தான் எல்லாருமே கேம்பெயின் போகிறாங்க, நடைப்பயணம் போகிறாங்க, ரோட் ஷோ பண்ணுறாங்க. யாருக்குமே இவ்வளோ தடை போடுறதில்ல, இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது.
Vijay மட்டும் வீட்டில் உட்காந்துட்டு பிரச்சாரம் பண்ணணுமா? இது உங்களுக்கு ஒரு அராஜகமாக தெரியவில்லை.
மக்களையும் அவரையும் எவ்வளோக்கு அவ்வளோ அவங்க பிரிக்கணும்னு நினைக்கிறாங்களோ மேக்னெட் மாதிரி அந்த ஈர்ப்பு அதிகமாக தான் ஆக போகும்.
சாதாரணமாக இல்லைங்க, நம்ம திமுகவுக்கு போடலாம் அதிமுகவுக்கு போடலாம் நினைக்கிற ஒரு ஆள் கூட நான் இந்த தம்பி கட்சி ஆரம்பிச்சிருக்குது என்ன இப்படி பண்ணுறாங்க எல்லாரும் சேர்ந்து என்று சிம்பத்தியாக இது மாறும்.
அடுத்து இப்போவும் நிறைய அரசியல் ஆய்வாளர்கள் ஆன்டி Vijay, ஆன்டி TVK அவங்களாம் நிறைய கான்ட்ரவர்சிஸ் Vijay முன்னாடி வைக்கிறாங்க, நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்க. அதில் மெயினாக அவங்க என்ன சொல்கிறாங்க, மக்களை நேரடியாக சந்திக்கிறதில்ல. எப்படிங்க சந்திப்பார்? நீங்கள் தான் எதுக்குமே பர்மிஷன் கொடுக்கறதில்ல. அவர் அடுத்த மூணு மாதத்துக்கு எங்கெங்கே போக போகிறோன்னு அட்டவணையோடு கொடுத்துட்டாங்க. அதுக்கே நீங்கள் ஃபஸ்ட் இடம் திருச்சிக்கு இவ்வளோ அவங்களுக்கு கெடுபிடி கொடுத்தீங்கன்னா எப்படி அவரால் மக்களை ஒழுங்காக சந்திக்க முடியும்? ஆனால் அதை எல்லாத்தையும் தாண்டி கண்டிப்பாக மக்களை சந்திக்க தான் போகிறாரு.
இந்த எல்லா அதிகாரத்தினுடைய ஆயிரம் தடைகளையும் தூக்கி போட்டு மிதித்து தாண்டி மக்கள் எழுச்சி என்பது வந்தே தீரும்.
அடுத்து அவர் மேலே வைக்கிற விமர்சனம், இப்போ சமீபத்தில் கூட தூய்மை பணியாளர்களை வந்து அவர் நேரடியாக போய் சந்திக்கல. இது வந்து not a sign of a good leader. அவர் அவர் இடத்துக்கு வந்து பேச வைக்கிறது it's not a good sign. அவர் அந்த அளவுக்கு இன்னும் நம்ம மக்கள்கிட்ட இறங்கி போகணும்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதுக்கு அவங்க கட்சி சார்பாக ஒரு கரெக்டான தெளிவான ஆன்சர் கொடுத்தாங்க.
நீங்கள் வந்தீங்கன்னா எங்களை இன்னைக்கே கோர்ட் ஆர்டர் வாங்கி எங்களை வெக்கேட் பண்ணிடுவாங்க, நாங்க வர்றோம்னு சொல்லி அவங்க சொன்னதுனால தான் இந்த ப்ரோக்ராம் அப்படி மாறுச்சு.
அடுத்து இன்னொரு சென்சிட்டிவான இஷ்யூ, ஆணவ படுகொலையை பற்றி அவர் இன்னும் பேசவே இல்லை, அவர் வந்து மாநாட்டிலையும் பேசலை, வேறு எந்த ஒரு மீட்டிங்லேயும் அவர் பேசலை அப்படின்னு அதை பற்றி ஒரு நிறைய பேர் விமர்சனம் வச்சு இருக்கிறாங்க, வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அவர் சொல்கிறது தான் சொல்லில்லை செயல். அதுக்கான என்ன அடுத்த ஸ்டெப் போகணும் லீகலாக அப்படிங்கிறத வந்து அவங்க கட்சி அதை செயல்படுத்திட்டாங்க. மேபி இது ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ, கம்யூனல் ஃபைட்ஸ் ஏதாவது வரும் அப்படிங்கிறதுனால அதை அதிகம் பேசாமல் இருக்கலாம். ஆனால் இப்போ நான் சொன்ன மாதிரி அதை என்னென்ன செயல்படுத்தணுமோ அதை கரெக்டாக தான் செஞ்சுட்டு வராங்க. அதன் பிறகு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி இவங்கெல்லாம் ஸ்ட்ராங் ஃபோர்ஸஸ், இவங்க கிட்டலாம் நீங்கள் எலெக்ஷன் டே அன்னைக்கு காம்பீட்டே பண்ண முடியாது, உங்கள் booth level agents, booth committee இதெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கா, அந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ், நீங்களாம் நிற்கவே முடியாது, அவங்களாம் உங்களை ஓரம் கட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கட்சி சார்பாக அவங்க பூத் கமிட்டி எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்ட்டு இப்போ CTR நிர்மல் Nirmalkumar கூட சொல்லியிருந்தார்.
மற்ற கட்சியை விட ஸ்ட்ராங்கான பூத்து கமிட்டி இப்ப இருக்கிற இளைஞர்களை வச்சு ஆல்ரெடி நியமிச்சு எல்லாம் முடிஞ்சு அடுத்த லெவல் பூத்து கமிட்டி பயிற்சி முகாம்களும் முடிஞ்சிருச்சு.
சரி, இப்போ பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர். ஆரம்பத்தில் ரெண்டு பர்சன்ட்னாங்க வாக்கு வங்கி. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சரி சீமான அளவுக்கு ஒரு ஆறுலேருந்து எட்டு பர்சன்ட் வருவாருனாங்க. அப்புறம் பதினஞ்சாச்சு, அப்புறம் பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட்னாங்க. இப்போ
பாரம்பரிய திமுக குடும்பங்கள்ல இன்னைக்கு விஜய்க்கு ஓட்டு கொத்து கொத்தா போகுது. மூணு தலைமுறை திமுக ஓட்டு போட்ட வீட்டில் விஜய்க்கு ஓட்டு போகுது. இருபது பர்சன்ட்ன்றது சமீபத்திய ஆய்வுகள் இருபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் போகும்னு தோணுது. இது சம்பந்தப்பட்ட எல்லா
இப்போ தான் சுற்றுப்பயணத்தை அவர் ஆரம்பிக்க போகிறாரு. கண்டிப்பாக அந்த இருபத்தஞ்சி பர்சன்ட்டுங்கிறது ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ப்ரொவைடட் அவங்க பண்ணுற பிளான், அவங்க ஆக்ஷன்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் அலோவ் பண்ணி எல்லாம் கரெக்டாக நடந்துச்சுன்னா. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி booth committee, booth level agent ஸ்ட்ராங்காக இருக்கணும், அவங்க அப்பாயிண்ட் பண்ணுற கேண்டிடேட்ஸ் ஒழுங்காக இருக்கணும், அவங்க கேம்பெயின் ஒழுங்காக இருக்கணும். இது எல்லாமே ஒழுங்காக அமைஞ்சதுன்னா தமிழ்நாட்டில் மாற்று அரசியல் கண்டிப்பாக உதயமாகும்.